வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி இரண்டு திங்கக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு வானிலை அமைப்பு நேற்று முன்தினம் ஒடிசா பூரி அருகே கரைகடந்து உள்ளே சென்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது என்று அறிவித்திருந்தோம் அது தற்பொழுது மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் கிட்டத்தட்ட மத்திய பிரதேசத்தில் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இது மேலும் காற்றழுத்த தாழ்வு நிலையாக அதாவது தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாக மாறி வளிமண்டல சுழற்சியாக மாறி அது பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி ராஜஸ்தான் வழியாக நகரும் இந்த நகர்தல் காரணமாக தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே தீவிரம் குறைந்திருந்த நிலையில் சாரல் மழைப்பொழிவு தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் கேரளாவிலே சாரல் மழைப்பொழிவு கர்நாடகாவிலே லேசான மழைப்பொழிவு மிதமான மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது கடலோர கர்நாடகா முதல் குஜராத் வரைக்கும் கனமழைப்பழிவு குறிப்பாக மும்பை ஒட்டியுள்ள மும்பை சுற்றுவட்டாரம் மற்றும் மகாராஷ்டிராவின் ஒட்டுமொத்த பகுதி தெலுங்கானாவின் வடக்கு பகுதி ஆந்திர பிரதேசத்தோட ஒடி சட்டீஸ்கர் எல்லையோர பகுதி அப்படியே ஒடிசா எல்லையோ ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் மத்திய பிரதேச பகுதி குறிப்பாக நாக்பூர் நாக்பூரை ஒட்டியுள்ள மகாராஷ்டிரா பகுதி கன மிக கனமழை பொழிவை வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது நாக்பூர் சுற்றுவட்டாரப் பகுதி இந்த வானிலை அமைப்பு மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினால மேற்கு வடமேற்கு நோக்கி காரணத்தினால் கேரளாவிலே இன்னும் மழைப்பொழிவு குறையும் தமிழ்நாட்டிலே மாலை இரவு வெப்ப சலனத்துடன் கூடிய சாரல் மழை லேசான மழை இவையெல்லாம் ஏற்பட போகிறது அதன் அடிப்படையில் நேற்றைக்கு மாலையே சென்னை மீனம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவு நேற்று மாலையே சாரல் மழைப்பொழிவு கடும் காற்றுடன் அதாவது மேற்கு காற்றுடன் சாரல் மழை பொழிவை கொடுத்துருக்கோம் இதே தான் அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அதாவது கேரளாவிலே மழை பொழிவு கொஞ்சம் இருக்கிறது இன்றைக்கு காலை கூட அப்பாச்சி கொண்டபோதில் நேற்று இரவு கூட ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது வேற எங்கும் பெய்யல பொள்ளாச்சிக்கு தூறல் சாரல் அதே நேரத்தில் பொள்ளாச்சிக்கு தெற்கு பகுதியிலையும் மீனாட்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலையும் சாரல் இருந்திருக்கும் நனைக்கும் மழைகள் இருந்திருக்கும் லேசான மழைகள் இருந்திருக்கும் மிதமான மழை கூட பெய்திருக்கலாம் கேரள எல்லையோரத்தில் கேரளாவோட மூணாறு முதல் கன்னியாகுமரி அந்த தெற்கு பகுதி கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள அதாவது கேரளாவோட சபரி சபரிமலை மூணாறு இடுக்கி அணைக்கட்டு பகுதி தமிழ்நாட்டோட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி தேனி மாவட்டத்தோட கேரள எல்லையோர பகுதிகளில் லேசான மழை இன்று அதிகாலையில் இருந்திருக்கும் நேற்று நள்ளிரவுக்கு பிறகு இருந்திருக்கும் இது தொடராது இருந்தாலும் வங்கக்கடலில் நிலநடுக்கோட்டு பகுதியில் காற்று திசை மாறும்பொழுது ஏற்பட்ட ஒரு காற்றோட உயர் அழுத்தம் அதிக அழுத்த காற்று வந்து காற்றை கேரளாவோட தெற்கு பகுதியில் நுழையாமல் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைத்திருந்தது அந்த அமைப்பானது மாறி கொஞ்சம் கேரளாவிற்கு ஈரக்காற்றை கொடுக்கும் வகையில் ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிற இருக்கிற காரணத்தினால தெற்கு கேரளாவிலும் வடக்கு கேரளாவிலும் ஒரே மாதிரியான ஒரு சாரல் இதுவரைக்கும் தெற்கு கேரளாவில் ஒரு சாரல் இல்லாமல் இருந்திருக்கும் ஆனால் இப்போ செங்கோட்டை மற்றும் தேனி மாவட்ட பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் சாரல் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு நாளைக்கும் அதே போல் வால்பாறையிலையும் நீலகிரிலையும் சாரல் மழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்பாஜி கோண்டபதி உள்ளிட்ட பொள்ளாச்சியோட மேற்கு பகுதியில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கு இப்படிப்பட்ட வானிலை தான் இருந்து கொண்டே இருக்கும் ஏன்னா இந்த நிகழ்வால் இப்படிப்பட்ட வானிலை அடுத்தது இருபத்தி நாலாம் தேதி புதிய காற்று சுழற்சி உருவாக போகிறது மாத இறுதியில் வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலில் உருவாக போகிறது அதனால அந்த தென்மேற்கு பருவமழை என்பது முற்றிலுமாக விலகாமல் ஒரு லேசான மழை கேரளாவிலும் கர்நாடகாவிலும் மிதமான மழை பொழிவை ஆங்காங்கேயும் தமிழ்நாடு எல்லையோர பகுதிகளில் ஒரு நனைக்கு மழை சாரல் மழை தூரல் மழை இதெல்லாமே இருந்து கொண்டே இருக்கும் இதனால் அணைகளுக்கு நீர்வரத்து கொஞ்சம் கிடைத்து கொண்டே இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா மேட்டூருக்கு எழுபத்தையாயிரம் கண்ணாடி ஒகேனக்கலுக்கு வந்து ஒகேனக்கல்லிருந்து வந்து கொண்டிருப்பதாக உங்களுக்கெல்லாம் தகவல் வந்திருக்கும் செய்தி அறிக்கை படித்திருப்பீர்கள் அதாவது கபினி அணையிலிருந்து ஒரு முப்பதாயிரம் கண்ணாடி விடப்பட்டிருக்க வேண்டும் கேஆர்எஸ் அணையிலிருந்து ஒரு முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் கண்ணாடி விடப்பட்டிருக்க வேண்டும் இவையெல்லாம் சேர்த்து வந்து கொண்டிருக்கிறது தவிர இது ஏற்கனவே பெய்த மழை கமினிக்கும் கேஆர்எஸுக்கும் வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இது மழை பொழிவோட தீவிரம் குறையும் என்பதனால இந்த அதிகபட்சம் இந்த எழுபத்தையாயிரத்துக்கு மேலே இன்மேல் வருவதற்கு வாய்ப்பில்லை ஐம்பதாயிரமாக குறைந்து நாற்பதாயிரமாக குறைந்து முப்பத்தையாயிரமாக குறைந்து இருபத்தையாயிரத்துக்கு குறையாமல் நீர்வரத்து இருந்து கொண்டே இருக்கும் ஒருவேளை சில நேரங்களில் அது முப்பத்தையாயிரமாக கூட மாறினாலும் இருபத்தையாயிரத்துக்கு குறையாமல் நீர்வரத்து இருந்து கொண்டே இருப்பதற்கான வானிலை தான் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தெரிகிறது ஆனால் இந்த இந்த சூழலில் ஏற்கனவே கபினி நிரம்பிவிட்டது குறைவாக இருந்ததையும் நிரப்பிவிட்டார்கள் கேஆர்எஸ் நிரம்பிவிட்டது ஹேரங்கி ஹேமாவதி நிரம்பிவிட்டது சற்று குறைவாக இருப்பதையும் கண்டிப்பாக இன்றைக்கு நாளைக்கு நிரப்பி விடுவார்கள் கண்டிப்பாக அனைத்து அணையும் நாலு அணையுமே நிரம்பி இருக்கிற காரணத்தினால எங்கே கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பொழிந்தாலும் அது தமிழ்நாட்டிற்கு வந்து சேரும் அளவில் அது ஏற்பு அதாவது கர்நாடக அணைகளுடைய நீர் இருப்பை ஏற்படுத்தி இருக்கிறது இதன் காரணமாக கண்டிப்பாக ஒரு இருபத்தையாயிரம் கன்னடிக்கு குறையாமல் அதாவது இன்றைக்கு எழுபத்தையாயிரமாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் அது ஐம்பதாயிரமாக குறைந்து நாற்பத்தையாயிரமாக குறைந்து முப்பத்தையாயிரமாக குறைந்து இரண்டு மூணு தினங்களுக்கு பிறகு ஒரு இருபத்தையாயிரம் கன்னடி என்ற மிகவும் குறைந்து வந்து கொண்டிருக்கும் ஆனால் இருபத்தையாயிரத்துக்கு குறைய வாய்ப்பில்லை இரண்டு டிஎம்சி தினசரி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஒரு சில நாள் கர்நாடகாவிலே இந்த இருபத்தி நாலாம் தேதி நிகழ்வும் இருபத்தி எட்டாம் தேதி நிகழ்வும் கர்நாடகாவிலே கொஞ்சம் மழை பொறுமை அதிகரிக்கும் பொழுது அப்பொழுது ஒரு முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரமாக இருந்தாலும் அதுவும் ஓரிரு நாட்களுக்கு தான் இருக்கும் லட்சக்கணக்கான அடிக்க தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பு குறைவு இருந்தாலும் சீராக மேட்டூருக்கு தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும் இதன் காரணமாக ஏற்கனவே மேட்டூர் முப்பது டிஎம்சியை எட்டியிருக்கிற நிலையில் வரக்கூடிய நாட்களில் இன்றைக்கே ஆறு டிஎம்சி வந்துட்டு இருக்குங்க எழுபத்தை என்பது ஆறு டிஎம்சிக்கு மேலே பதினோராயிரத்து ஐநூறு கரடி இருபத்தி நாலு மணி நேரம் வந்தால் ஒரு டிஎம்சி இப்போ ஆறு டிஎம்சிக்கு மேலே வந்திருக்கு ஆக முப்பது டிஎம்சி ஆகிருக்கிறது நாளைக்கு முப்பத்தாறு ஆகும் அடுத்த நாள் நாற்பத்தி ரெண்டு ஆகும் அடுத்த நாள் நாற்பத்தி எட்டாகும் இந்த மாத இறுதிக்குள்ளரேயே ஐம்பது டிஎம்சியை எட்டி விடும் மேட்டூர் ஒருவேளை அது நான் இந்த ஆறு டிஎம்சி என்பது வரக்கூடிய நாட்களில் குறைந்தாலும் தினசரி ரெண்டு டிஎம்சி கிடைக்கும் பொழுது அது சீராக இந்த மாத இறுதிக்குள்ள ஐம்பது டிஎம்சியை மேட்டூர் கொடுத்துவிடும் மேட்டூர் எட்டி விடும் ஐம்பது டிஎம்சி இருப்பை பெற்றுவிடும் இதனால் திறப்பதற்கு ஏற்ற தேவையான தண்ணீர் இம்மாத இறுதியில் மேட்டூருக்கு கிடைத்துவிடும் அதற்கு பிறகு தினசரி இரண்டு டிஎம்சி மூன்று டிஎம்சி இரண்டு டிஎம்சி என்ற அளவிலேயே தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் இதனால் ஏறுமுகத்துக்குத்தான் சென்று கொண்டிருக்கோம் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு பிறகு நல்ல ஒரு மட்டத்தை எட்டி ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே நிரம்புவதற்கும் மேட்டூர் வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை இந்த அணைகள் நிலவரத்தை உற்று நோக்கி அதற்கேற்று திட்டமிட வேண்டும் அதே போல் தமிழ்நாட்டின் உள்பகுதி வானிலையை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருக்கிற காரணத்தினால வெப்பம் அதிகரித்திருக்கிறது புழுக்கம் அதிகரித்திருக்கிறது இடிமழை இடிமழைப்பொழிவு நேற்றைக்கே சென்னைக்கு கிடைத்திருக்கிறது இன்றைக்கும் சென்னைக்கு கிடைக்கும் திருவள்ளூருக்கு கிடைக்கும் இன்னும் படிப்படியாக இன்றைக்கு இருபத்தி ரெண்டு நாளை இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து வட உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே நனக்கு மழை சாரல் மழை லேசான மழை மிதமான மழை என்று கிடைக்கும் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு கூட ஆங்காங்கே கிடைக்கும் டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரம் வடவுள் மாவட்டங்கள் என்று இருக்கும் ஆனால் இந்த வேதாரண்யம் கோடியக்கரை முனைக்கு கிடைக்கிறது என்பது கொஞ்சம் சவால் காரணம் என்னென்னா தெற்கு காற்று வலுவாக நுழையும் இதனால் மேற்கு திசையிலிருந்து பட்டுக்கோட்டை பகுதியிலிருந்து மழை வந்தாலும் அது முத்துப்பேட்டை வந்ததும் அது திருவாரூர் நினைக்கி தள்ளப்படும் ஆகையின் காரணமாக அந்த கோடியக்கரை முனைக்கு மழை கிடைப்பது கொஞ்சம் சவால் இருந்தாலும் டெல்டாவின் பிற பகுதிகளில் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே மாத இறுதி நாட்களில் ஆங்காங்கே நனைக்கு மழை லேசான மழையும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழையும் தினசரி சென்னை திருவள்ளூருக்கு மாலை இரவு மாலை நேரத்திலேயோ அல்லது முன்னிரவு நேரத்திலேயோ மழை பொழிவையும் ஒருவேளை மாலை இரவில் கிடைக்காவிட்டால் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் ஏதேனும் சில நிமிடங்கள் அல்லது அதிகபட்சமாக ஓரிரு மணி நேரங்கள் மழை கொடுக்கும் அளவிற்கு வடகடலோரம் சாதகம் தெரிகிறது தொடர்ந்து இம்மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வுக்கு அடுத்தபடியாக அதாவது இருபத்தி நாலாம் தேதி ஒரு நிகழ்வு அது காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருக்கும் நிலைனா அது ஒரு கடலோடு எழுந்த காற்று சுழற்சி தான் மாத இறுதியில் கொஞ்சம் வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டுக்கு வெப்பசலன இனிமழைப்பிடிவு இருக்கும் கேரளாவிற்கு பருவமழையை ஒரு லேசான ஒரு பருவமழையை கொடுக்கும் அளவில் சாதகம் இருக்கும் ஆக எது எப்படியோ பருவமழை என்பது சாரல் மழைப்பிடிப்பு திடீர் திடீரென்று வந்து கொடுக்கும் வெயிலும் இருக்கும் மேகமூட்டமும் இருக்கும் குளிர்ந்த சீதோஷனையும் இருக்கும் திடீரென்று புழுக்கம் இருக்கும் திடீரென்று ஒரு சாரலை கொடுக்கும் இப்படிப்பட்ட வானிலை தான் பாலக்காட்டு கணவாய் ஆரியங்காவ் கணவாய் ஆரல்வாய் மொழி கணவாய்க்கு இருக்கும் நீலகிரி வால்பாறையிலையும் திடீர் திடீரென்று ஓரிரு சென்டிமீட்டர் மழைப்படிப்பை கொடுக்கும் கேரளாவிலே நல்ல மழைப்படிவு இருந்தாலும் அணைகளுக்கு நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு அளவான ஒரு லேசான மிதமான மழைப்படிப்பை கொடுத்து கொண்டே இருக்கும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இன்றைக்கு சென்னைக்கு திருவள்ளூர் இருக்குது நாளைக்கும் சென்னை திருவள்ளூர் இருக்குது இருபத்தி நாலுலேருந்து இருந்து வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்க மழை லேசான மழை இருபத்தி ஆறுக்கு மேல் டெல்டா இருக்கும் மாத இறுதியில் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே கூடுதல் பரப்பில் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு ஆகஸ்டில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு ஏற்படுத்தும் தென்மேற்கு பொருவமழையும் தீவிரம் இருக்கும் தமிழ்நாட்டிலும் வெப்பசன மழைப்பொழிவு இருக்கும் செப்டம்பரில் மிகச் மடை மழை இருக்குது அக்டோபர் பத்து தேதி பதினைஞ்சு தேதி வரைக்குமே தென்மேற்கு பருவமழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி